இயற்கை எழில் சூழ்ந்த Wayanad தற்போது மிகப்பெரிய சுடுகாடாக மாறியுள்ள காட்சிகள் இவை. அடையாளம் காணப்படாத உடல்கள் குவியல் குவியலாக அடக்கம் செய்யப்படுகின்றன.
പരേതാത്മാവിനെ തുകൊള്ളുക ദൈവമേ.
இறந்தவர்கள் பலரின் அடையாளம் தெரியாததால் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம் என சர்வ மதங்களின் முறைப்படி அனைத்து உடல்களுக்கும் இறுதிச் சடங்குகள் நிறைவேற்றப்படுகின்றன. உறவுகளை இழந்த சோகம் ஒருபுறம் என்றால், அவர்களின் உடல் கூட முழுமையாக கிடைக்காத துயர நிலை பலரையும் உலுக்கியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தோரு அடையாளம் தெரியாத உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அதே சமயம் நூற்று ஐம்பத்தெட்டு உடல் பாகங்கள் அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வும் அங்கு நடந்தேறியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கேரள அரசு வெளியிடும் அறிக்கையில் மீட்கப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை ஒருபுறமும் மீட்கப்பட்ட உடல் பாகங்களின் எண்ணிக்கை மறுபுறமும் இடம்பெற்று வருகின்றன. நிலச்சரிவில் சிக்கிய மகளின் உடல் முழுமையாக கிடைக்காமல் அவரின் ஒரே ஒரு கையை மட்டும் அவரது தந்தை அடக்கம் செய்த புகைப்படம் சமீபத்தில் வெளியாகி பார்ப்போரை கலங்க வைத்துள்ளது. Wayanad நிலச்சரிவு ஏற்பட்டு எட்டு நாட்கள் கடந்த பின்னரும் இன்னும் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. உயிரிழப்பு எண்ணிக்கை நானூறை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நூற்றி எண்பது பேர் காணாமல் போயுள்ளதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் கூறுகின்றன. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள் உறவுகளை இழந்த துயரத்தை கூட வெளிப்படுத்த யாரும் இல்லாமல் தவித்து வருகின்றனர். தங்கள் அன்புக்குரியவர்களின் புகைப்படங்கள் மட்டுமே இவர்களிடம் மிஞ்சியுள்ளது. செல்போன்களில் புகைப்படத்தை பார்த்தவாறு காணாமல் போன உறவுகள் எப்படியாவது திரும்பி வருவார்களா என்ற ஏக்கத்துடன் இவர்கள் காத்திருக்கின்றனர். மற்றொரு புறம் முண்டக்கை பகுதியே அடையாளம் தெரியாத அளவுக்கு உருக்குலைந்து காணப்படுகிறது. வீடுகளை இழந்தவர்கள் வேறு எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர்.
വീട് നഷ്ടപ്പെട്ടു, എല്ലാം നഷ്ടപ്പെട്ടു, ഒന്നുമില്ല. പിന്നെ ആളപായം ഉണ്ടായിട്ടില്ല. എന്താ വെച്ചാൽ പിള്ളേർ രണ്ടും പഠിക്കുകയായിരുന്നു. ഞാൻ തനിച്ചേ വീട്ടിലുണ്ടായിരുന്നുള്ളൂ. ഞാൻ ഒരാൾ പണിയെടുത്തിട്ടാണ് രണ്ടാളെ പഠിപ്പിക്കുന്നത്. ഇപ്പം നാളെ മോളെ ഫീസ് അടയ്ക്കണം, മോൻ്റെ ഫീസ് അടയ്ക്കണം. എന്താ ചെയ്യേണ്ടതെന്ന് അറിയില്ല ഇപ്പോൾ.
இந்த பெண் மட்டுமல்ல, முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அனைவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகியுள்ளது. ஒரே இரவில் அனைத்தையும் இழந்து சடலங்களை அடக்கம் செய்யக்கூட பணம் இல்லாமல் பலர் தவித்து வருகின்றனர். முண்டக்கை பகுதியே ஒரு பள்ளத்தாக்கு போல காட்சியளிக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறு வீடுகள் மண்ணில் புதைந்து விட்டன. சூரல்மலா பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு வீடுகளும் அட்டமலா பகுதியில் அறுபது வீடுகளும் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டுள்ளன. மீட்புப் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. நெருங்கவே முடியாத சூச்சுப்பாரா உள்ளிட்ட பகுதிகளில் ராணுவம் மீட்புப் பணிகளை தொடங்கியுள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் ஆழத்திற்கு மண் சூழ்ந்துள்ளதால் இங்கிருந்து உடல்களை மீட்பது மிகவும் சிக்கலாக இருக்கும். இருப்பினும் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியிலும் ராணுவம் முழுவீச்சில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளது.